அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம்.
வணக்கம்.
பொறுமையா இருக்க வேண்டும் என்று கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் இடத்திற்கு ஏற்ற மாதிரி பொறுமையா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அது எனக்கும் புரியுற மாதிரி பொதுமக்களுக்கும் புரியுற மாதிரி உங்க கருத்து சொன்னா நல்லா இருக்கும், விளக்கம் சொன்னா நல்லா இருக்கும்.
அற்புதம், அருமையான கேள்வி கேட்டுக்கிறீங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஐயா அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறாரு. இடத்துக்கு ஏற்ற மாதிரி பொறுமையா இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அது ஐயா என்னன்னா எந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பொறுமையா இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ரொம்ப சிறப்பான கேள்வி. அதாவது வந்து மனித வாழ்க்கையில பொறுமையா இருக்கிறது பெரிய விஷயம். இது பழமொழியும் சொல்லியிருக்கிறாங்க. யாரு? பெரியவங்க. பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கினவன் காடாழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது. அப்போ பொறுமையா இருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கைக்கு ஒரு அருமையான பொருள் அது. அந்த பொறுமையை யாரெல்லாம் ஒருத்தர் கையாளுறாங்களோ அவங்க வாழ்க்கையில மிக சிறப்பு அடைவார்கள், அருளை அடைவார்கள், எல்லா வளத்தையும் அடைவார்கள். அப்ப அந்த பொறுமை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு பெரிய விஷயம் அது. நிறைய பொருள் சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம், ஒரு யதார்த்தமான பொருளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமாதேவி வந்து பொறுமையானவோ அப்படின்லாம் சொல்லுவாங்க எங்க பாட்டிலாம். அப்ப அந்த பொறுமை ஒரு மனிதனுக்கு இருந்ததுன்னா அவன் வாழ்க்கையில எல்லா நிலையிலையும் அவன் உயர்ந்து போவாங்க. கோவப்படுறவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் இந்த உலகத்துல எதுவுமே ஜெயிக்க முடியாது. அப்ப அந்த பொறுமை வந்து எப்படி இருக்கணும்னா அன்புக்குரிய பொறுமையா இருக்கணும். எல்லாருக்கிட்டையும் அன்பா அவங்க ஒருத்தர் கோவப்பட்டா கூட அந்த இடத்துல பொறுமையா இருக்கணும். இல்லைங்க இது இப்படி பேசணும் அப்படி பேசணும் இதுதான் அப்படின்னு அவங்க கிட்ட பொறுமையா அந்த விளக்கத்தை எடுத்து சொல்லணும். அப்ப வந்து ஒரு மனிதனுக்கு மிக சிறப்பை வந்து பொறுமை. அதுல இன்னும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. ஏன் இடத்துக்கு ஏற்ற மாதிரி பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் பேசினே இருப்பார். அந்த இடத்துல போய் நம்ம குறுக்க வாதம் பண்ணி பேசும்போது அங்க ஒரு தர்க்கம் ஆயிடும். அப்ப அவர் பேசட்டும்னு சொல்லிட்டு நீங்க கம்மியா கம்முன்னு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு முழுமையான விளக்கத்தை கொடுத்தீங்கன்னா அவரும் கேட்டுப்பாரு, நமக்கும் அது பயனா இருக்கும், அங்க இருந்த கேட்டவங்களுக்கும் நமக்கு பயனா இருக்கணும். அதுக்கு தான் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீ பொறுமையா இருக்கணும். அதே போல ஒரு வண்டியில போறோம், வண்டியில போறோம், எதிர்க்க வந்து ஹாரன் அடிக்காதையா ஏதோ ஒண்ணு வந்து இடிச்சிட்டாரு, ஐயா பார்த்து வரக்கூடாதா அப்படின்னு நம்ம அன்பா கேட்கும்போது ஐயா தெரியாத வந்து மன்னிச்சுங்கயான்னு சொன்னா அவரும் பொறுமையா இருக்கணும். ஆனா அந்த இடத்துல வந்து நீங்க கோவப்பட்டு பேச, அவரு கோவப்பட்டு பேச, அது வந்து என்ன ஆகும்? அந்த பொறுமை இழக்கும் போது இன்னொருத்தர் வந்து அதுக்கு வேற மாதிரி ஆயிடாது. அதனால அந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொறுமையா இருந்தா நம்ம வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெற்று நல்லா வாழலாம். அதனால பொறுமையா இருக்கிறதுக்கு நாமளும் பொறுமையா இருக்கணும், நம்ம குழந்தைங்களையும் எந்தெந்த இடத்துல பொறுமையா இருக்கணுன்றதுக்கு நம்ம கற்றுக் கொடுத்து வளர்த்தோம்னா அவங்க வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெறுவார்கள் என்று நம்புகிறேன். இன்றைக்கு அற்புதமான கேள்வி ஐயா வந்து கேட்டிருக்கிறாரு, ரொம்ப சந்தோஷம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம்.
ஐயா, பொறுமையா வாழ்வதற்கு நல்ல ஒரு கருத்து சொன்னீங்க. எந்தெந்த இடத்துல எப்படி பொறுமையா வாழணும்னு அது ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. இது வந்து எனக்கும் ரொம்ப புரிஞ்சிருக்கு, பொதுமக்களும் புரிஞ்சியும் அதை நான் நான் நம்புறேன். ரொம்ப நன்றி. அடுத்த எபிசோடில் ஐயாவை மீண்டும் வந்து நல்ல கேள்வி மூலியமா சந்திக்கிறேன். நன்றி.